நம்ம வீட்டிலைங்க கரப்பான் பூச்சி, சின்ன சின்ன எறும்பு, குட்டி குட்டி பூச்சி, பல்லி எல்லாமே இருக்குது இல்லைங்களா? அதுக்கு வந்து நம்ம இந்த மார்ட்டின் போடுவோம், அப்புறம் இந்த சாக்பீஸ் வரைவோம். அதெல்லாம் வந்து அந்த நேரத்துக்கு தான் அது கேட்க, அப்புறம் அது கேட்காதுங்க. இந்த பால் பவுட்ரு, இந்த கேரம் போர்ட் பவுட்ரு, இது ரெண்டும் வந்து மிக்ஸ் பண்ணி சின்ன சின்ன உருண்டையாக பண்ணி நம்ம எந்தெந்த இடத்துல அந்த பூச்சி இருக்குதோ அந்த இடத்துல பால் மாதிரி வச்சுட்டோன்னா அது கொஞ்ச நாளுக்கு அந்த பால் அப்படியே இருக்குது. அதிக நாளுக்கு அது வராதுங்க. கரப்பான் பூச்சி இது எதுவுமே அதிக நாளுக்கு வராது. அந்த பால் அந்த சின்ன சின்னதாக சாப்பிட்டு அது செத்துருங்க, அதிக நாளுக்கு வராது. இதை கட் பண்ணி கலந்து வைக்கலாம். இந்த கேரம் போர்டு பவுட்ரு அப்படியே கட் பண்ணிங்க அதை கொட்டிடலாம். இந்த பால் பவுட்ரு கட் பண்ணி அதையே கொட்டிடலாம். ரெண்டையுமே நல்லா கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி அப்படி தெளித்து தெளித்து அப்படி மாவு பிசைகிற மாதிரி பிணைஞ்சி அப்படியே பால் மாதிரி செஞ்சிடலாங்க. பாருங்கள், சின்ன சின்ன உருண்டை பண்ணி இந்த பால்ஸ் ஃபுல்லாக எங்கெங்கே அந்த பூச்சி தொல்லை இருக்குதோ அங்கே ஃபுல்லாக வச்சுட்டேன்னா இந்த பால் அப்படியே இருக்குது, அந்த பூச்சி ஃபுல்லாக வந்து வராதுங்க. ஒரு மாதம் 2 மாதம் ஆனாலும் இது தாங்கு. அப்புறம் மறுபடியும் ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு வச்சிடலாம். அந்த பூச்சி தொல்லையே இல்லாமல் இருக்குது. செஞ்சு பாருங்கள்.